PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைவுக்கு பிறகு திண்டுக்கல் லியோன் அவர்கள் கேப்டனை பற்றி சில புகழாற்றத்தை வெளியிட்டுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரைக்கும் அவர் மறைந்ததும் ஏன் இத்தனை கோடி மக்கள் வந்தாங்க, அதுதான் ஒரு பெரிய சகாப்தம். ஏன் சொல்கிறோம்னா, வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல தான் வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியாமல் பார்த்துக்கொள்வர் தான் கேப்டன் விஜயகாந்த். அந்த சினிமா துறையில் இருந்து கொண்டு பல சாதனைகளும் பத்திரிகைகளும் நிறுவனங்களும் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவரை பற்றி பல செய்திகள் வந்தால் கூட அவர் செய்த விஷயங்கள் வெளியே தெரியாமல் பண்ணுவார். அப்படி பல லட்சம் மக்களுக்கு, பல கோடி மக்களுக்கு அவரால் நல்லா இருந்திருக்கிறாரு. கேப்டன் மறைந்த உடனே, கேப்டன் மறைஞ்சிட்டாரு, நம்ம அவரை பற்றி நிறைய விமர்சனம் பண்ணியிருக்கோம், பட்டிமன்றத்துலேயும் நிறைய பேசியிருக்கிறோமே, நம்ம அங்கே மறைவுக்கு போனால் நம்மளை ஏதாவது பண்ணுவாங்களோ, தேமுதிக தொண்டர்கள் எதுவும் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயத்தோட அன்றைய தினத்தில் நான் கேப்டன் மறைந்த உடனே அங்கே போகிறேன். அங்கே போய் இறங்கின உடனே போலீஸ்காரங்களை பார்த்து கண்ணை அடித்து, வாங்க சார் கூட கூட்டு வாங்க, ஏதாவது பண்ணியிருப்பாங்க, ஒன்றும் பயம் வேணாம் அப்படின்னாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா என்னை பண்போடு பணிவோடு அவங்க தொண்டர்கள் என்னை கூப்பிட்டது, அண்ணே வந்து வாங்கண்ணே, கேப்டனை பார்க்க வந்தீங்களான்னு வாங்கன்னு அப்படி பண்போடு பணிவோடு அப்படி அந்த கிரௌடுக்கு நடுவில் என்னை அப்படியே அழகாக கூப்பிட்டு போய் கேப்டனை பார்க்க வச்சு திரும்ப அப்படியே கூப்பிட்டு வந்தாங்க. எதுக்கு சொல்கிறோம்னா, எந்த ஒரு இடத்துலையும் ஒரு வன்மத்தையும் ஒரு விஷயத்தையும் சந்திக்கணும்னு கேப்டன் கற்றுக் கொடுத்தது கிடையாது. அவங்க ரசிகராக இருக்கிறவங்க, பொதுவாக கேப்டனோட ரசிகர், இது உண்மையாக சொல்கிறேன், கேப்டனோட ரசிகர்கள் அந்த பண்பாடு கேப்டன் கொடுத்துருக்கிறாருங்கிறது திண்டுக்கல் லியோன் அவர்கள் அந்த பேட்டியில் கூறியிருக்காரு. ஏன்னா ஒரு வன்மத்தை கையில் எடுக்கணும்னு நினச்சா கேப்டன் விஜயகாந்த் சொன்னால் எதையும் செய்யக்கூடிய தைரியமான மனிதர்கள் தான் கேப்டனோட ரசிகர்கள். அன்றைய டயத்தில் இவ்வளோ பேசி இவ்வளோ இது பண்ணுமே, அன்னைக்கு பாதுகாப்பாக அரவணைப்போடு கொண்டு வந்து அவரை வெளியில் கொண்டாந்து விட்டாங்களாம். அதுதான் அவர் சொன்ன ஒரு பெரிய விஷயம். எனக்கு இன்றைக்கும் படி கேப்டன் மேலே நல்ல ஒரு பண்பு, மரியாதை மிக்கவர், இந்த உலகம் போற்றும் ஒரு உத்தமராக கேப்டன் இருக்கிறார் என்று திண்டுக்கல் லியோன் அவர்கள் கூறியுள்ளார்.